துவங்க இருக்கிறது. ரசிக பெருமக்களே, ஐயா திரு செந்தில் அவர்களும் தென்னங்குடி அண்ணன் ஆ ராஜா பிபி அவர்களும் பேரூராட்சி துணை பார்வையாளர்களே, எந்த ஒரு இரண்டு சக்கர வாகனமும் பின்தொடர வேண்டாம்.
போட்டோம்.
எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு வீரா நாகூர் வீரா அம்பலம் அவர்களுடைய
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து பார்த்து
இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் ஏ சாமியா வீரப்பூர் மகாமுனி ஹோட்டல் ஆதித்யா. தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் பக்தர் மொட்டையாண்டி அண்ணாதுரை. நான்காவதாக கல்வி நகரி மனுநீதி தேவர் நினைவாக நமக்காக
போயிட்டே இருக்கட்டும், அப்படியே போயிட்டு
என்ன ஆள் இல்லையா? முதமாடு திருக்கரைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக திருச்சி மாவட்டம். பைக் போங்க சார், கொஞ்சம் பைக்கை தள்ளி கொண்டு போங்க சார், பைக்கை கொண்டு போங்க சார், பைக்கு போங்கயா, மாடு பக்கத்துல ஒரு போங்க முன்னாடி. இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, எஸ்பி பட்டணம் எஸ்எம்எஸ் உமான்.
கல்லில் விடாதனே, ஒன்று இங்கிட்டு போன அங்கிட்டு போனேன்.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கோணக்காடு நட்சத்திரா தர்சன் பிகேடி கிராவன். நான்காவதாக திருச்சி மாவட்டம் மருது ஏ ஜாமியா ஹோட்டல் ஆதித்யா. ஐந்தாவதாக திருப்பூர் கரம்பக்காடு முத்துக்கருப்பர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல அநேக பெரிய மாடல்ல மொத்தம் 15 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் முதலாவதாக திருச்சிக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் அவர்களுடைய மாடு.
ஏற்றி நிப்பாட்டி போ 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 ஏற்றி அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
முதலாவதாக பொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன் பிகேடி கிராம ஜலனி வாசன். இரண்டாவதாக
போயிட்டு
கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். முத்தையா கோனார் பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கே அகிதா. ஆறாவதாக மருதூர் இரண்டாவதாக கே புதுப்பட்டி செம்பலிங்கம் மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி MSP Amar Singh. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Nakshatra Darshan VKT travel ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Periyasamy. இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் கார்போட்டும் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா பாலா கவனம். மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல சம்பூர்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. அந்த பக்கம் லாரி கவனம். நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP பட்டணம் SMS Umar ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி மகி.
ஓடி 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 ஓடி
கார் லேசா போட்டு பைக் நல்லா தள்ளி வாங்க. ஐந்தாவதாக Peravurani RT Vicky Balaji finance KMK Muthiah Konar Ponpesi Maruthupandiya Vallala Thevar K Ajitha ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலத்தை சார்ந்த அருண் விக்ராந்த். ஆறாவதாக மரங்கூர் NSM Akhtar Ottaiyandi அண்ணா பொன்காடு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற 16வது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டியர்களின் பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
ஏற்றி நிப்பாட்டி ஏற்றி ஏற்றி நிப்பாட்டி.
அந்த பக்கம் ரெண்டு கவனம். அதற்காக இந்த பந்தய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிற RT Vicky Balaji finance அண்ணன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியினை தெரிவிக்கின்றோம். மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே
போயிட்டு போயிட்டு
ராஜமாணிக்கம் மாங்காவாடு பாலா.
போய்க்க ஏற்றி போய் ஏற்றி போய் ஏற்றி போய்
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா எஸ்பி பட்டணம் SMS Umar.
போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி கற்கமங்கல மகி. ஐந்தாவதாக peravurani RT Vicky Balaji பைனான் தொல்பேசி Maruthupandiya Vallala Thevar K Ajeetha KMK Muthiah Konar. ஓட்டி வருகின்ற சாரதி மணக்காமலை அருண் விக்ரா. ஆறாவதாக மருதூர் NSM Akbar Kottaiyandi Annadurai. 12 வண்டியில் 5 மாடு தனியா. வளைவுல வேகத்தட கவனம். மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் போலீஸ்கார நட்சத்திரா தர்சன் கழனிவாசல் VKG travels அவர்களுடைய மாடு.
ஓகே, போய்க்க
வேகத்தடையில லாரி கிடக்கு கவனம், சாரதி லாரி கிடக்கு.
போய்க்க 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 போய்க்க.
இரண்டாவதாக சிவகங்கை முத்துமணி மேல செம்புமாரி முத்துக்கருப்பர் துணை விகே நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக பொய்யா தற்பொழுது மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. கையை காட்டுறா முன்னாடி தெளிவா. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கருப்பர் துணை விகேஷ் நாட்டாண்டி சூர்யா பிரதர்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam SMS Umar.
ஆ விட்டுரு விட்டுரு.
நான்காவதாக Peravurani RC Vicky Balaji பைனான் KMK Muthiah Konar Ponpesi Maruthupandiya Vallala Thevar K Ajitha. ஆறாவதாக மருங்கூர் NSM Akhtar Mottaiyandi Annadurai. 12 வண்டியில 6 மாடு தனியா.
போனேன்.
இரண்டாவதாக சிவகங்கை மூன்றாவதாக கரிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam SMS Umar அவர்களுடைய மாடு. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் வீரா அம்பலம் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பேராவூர்
போயிட்டு போயிட்டு போயிட்டு.
வழுக்கல் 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 மாடு யாரும் மாறாதே இடது பக்கமே வச்சுட்டு இருக்காங்க.
அப்படியே போட்டு.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷான் VKD travel. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்.
காரை ஸ்லோ பண்ணுறது. இழுத்து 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 இழுத்துக்கு போ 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 போய் இழுத்து. எங்கனக்குள்ள ஸ்லோ பண்ணுன்னு தெரியல. ரைட்ல ஏறி போய்க்க, அங்கே பாரு. ஏய் போங்க போங்க, போடு போடு. இப்போ ஏத்தாத ஏத்தாத ஏத்தாத. போ போய்க்க, ரைட்ல ஏறி போய்க்க. போ, ரைட்ல ஏறி போ. போட்டோம்.
மூன்றாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
வணக்கம்.
பொற்காடு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்கள் பொதுமக்களின் சார்பாக 16வது ஆண்டாக நடத்தப்படுகிற பந்தய விழா ஆர்பி பாலாஜி பைனான்ஸ் அவர்களின் ஏற்பாட்டிலே சிறப்போடு பெரிய கொண்டிருக்கின்றது.
ரைட்டில் ஏறி போய்க்க. லெஃப்ட் அங்கே ஏறி போய்க்க. போயிட்டு ஏறி போய்க்க. ஏறி போய்க்க.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல
அப்படியே ஸ்லோவாக போ.
மூன்றாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
இங்கிட்ட மாதிரி அப்படி போ. அந்த ஏறி போய் அந்த பக்கம் ஏறி போ. போயிட்டு ரீல்ஸ் போய்க்க.
பார்வையாளர்கள் யாரும் போயிடாதே. அடுத்து பூஞ்சீட்டு மாடு இருக்கு, அதுக்கப்புறம் தேன் சீட்டு இருக்கு, இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan VKT travel. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக கார்கடக்கு கவனம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இந்த சைடுல கிடக்க பைக்கு பூரா வாங்கப்பா முன்னாடி. வேகத்தடருக்கு சாரதியில் கவனம் வேகத்தட. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ். மூன்றாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். மீண்டும் முதலாவதாக Konnakkadu Natchathira Darshan K Pudupatti K Ambal PKT travel. Sivaganga சீமையா K Pudupatti bike வாங்கயா, மாடு ஓட்டுற பைக் வாங்க, நல்லா தள்ளி மாடு ஓட்டையில அட்வான்ஸ் ஓட்டுங்கப்பா. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. மாடு ஓட்டையில பைக் ஓட்ட பழகுங்க. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan PKT travels அவர்களுடைய மார். சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாரியா கே புதுப்பட்டி கே அம்பாளா நாட்டாணி சூர்யாவா கே புதுப்பட்டி KSP கணபதியா. நல்லா தள்ளி வாங்க. மல்லு குறைய குறைய எல்க ஓட்டு ஓட்டுவாங்க, கவனமா இருங்க, விளையாட்டு கிடையாது. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan PKT travel. Car போட்டும். தற்பொழுது நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன் VKT travel. மூன்றாவதாக திருக்கலைக்காடு. நல்ல கார் போட்டு பைக் வாங்க. ஆனா பைக்கு வாங்கப்பா. என யாயாந்த பாடு எடுத்துட்டு என்ன 3 செட்டு பந்தயம் கத்தலுமையா. மொதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan VKT travel. 3 மாடு தான் வருது, 6 பரிசு இருக்கு. கார் போட்டும், கார் போட்டும், கார் போட்டும், கார் போட்டும். மாவட்ட தலைவர்கிட்ட போகுது மாடுகிட்ட தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
விட்டுரு விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் மாசாகாடு பாலா. பாலாஜி பைனான்ஸ் சார்பாக வழங்கப்படுகிற மாபெரும் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். கார் போட்டும்.
போட்டு போட்டு நல்லா ரைட் சைடு போனது.
1 2 சிவகங்கை சீமை.
டக்குனு போயிருங்கிட்டா நீ.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan VKT travels போட்டோம். அட வாங்க ப்ரோ, இந்த வாரம் போனை வச்சுக்கிட்டு படுத்துற பாட யாப்பா அப்படி 4 வீடியோ இருக்குடாப்பா சாமியில. வாங்கய்யா கார் போட்டுமியா. என்னையா 3 லட்சம் ரூபாய் கேமரா வாங்கி கொடுத்து எடுக்க சொல்லியிருக்கிறேன். அப்புறம் நீங்க வேற 18,000 ரூபாய்க்கு ஒரு போனை வச்சுட்டு இந்த பாடு வருதுங்க. ஏய் வந்துருங்க, அவரெல்லாம் போயிங்க மாமா. காலையில அம்மாவாசை வேற வந்துருங்க. கார் போட்டும் வேகத்தட கவனம். மீண்டும் முதலாவதாக மேல செம்பொன் மாறி, இரண்டாவதாக திருக்கலைக்காடா. எங்க பாப்பா திருக்கலைக்காடா மேல செம்பொன் மாறியா? நாட்டாணி சூர்யாவா ராஜமாணிக்கமா? ரெண்டுமே சிவகங்கை சீமை, சிவகங்கை மாவட்டம். வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட நாட்டாணி சூர்யாவா ராஜமாணிக்கமா? திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் விக்னேஷ் அவர்களுடைய மாடு. 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Ponnakkadu Natchathira Darshan VKT travel. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருக்கலைக்காடு, இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. வணக்கம். கார் லேசா போடுங்க, போட்டும் கார் போட்டும். மீண்டும் முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். 1 2 தான் மாடு வருது. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். மதமாடு திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி. 2 மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. கார் போட்டு மாடு ஓட்டுறா. பைக் வா, பைக் வா, பைக் வாங்க. எங்க பாப்போம் சிவகங்கை சீமையா தட்டி நேரிக்க. நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மீண்டும் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே.
அடுத்தபடியாக நடுமாட்டிற்கு பெயர்களை பதிவு செய்திருக்கிற மாட்டின் உரிமையாளர்கள்
இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
நடுமாட்டிற்கு பெயர்களை பதிவு செய்துள்ள மாட்டின் உரிமையாளர்கள் அடுத்தபடியாக மாட்டினை பூட்டிக் கொண்டு ஆரம்பித்து தருமாறு
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் கார்போடு. இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்.
பாலத்தோட விட்டுரு,
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் கார்போர்டு.
பாலத்திலே விட்டுரு.
இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு.
முதல் மாடு
கொடி வாங்கப்பா, கொடி கொடி வாங்கலாம்னு எங்க நிக்கிறீங்க? இலைகளை கொடி வாங்க.
அண்ணே ரைட் ஏற்றி விட்டுரு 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 விட்டுரு.
அடுத்தபடியாக நடுமாட்டிற்கான பெயர்களை பதிவு செய்திருக்கிற மாட்டின் உரிமையாளர்கள்
அங்கிட்டு மாறிக்க, அந்த பக்கம் அப்படியே போ.
கொண்டு போங்க. முன்னாடி ரோட்ல வச்சுட்டா வண்டி இருக்கும். பெரிய ரோட்டுல ஒன்னா ரோடு வண்டி வச்சுக்கிறீங்க. வண்டி வண்டி.
நடுமாட்டிற்கு இதுவரை 25 வண்டிகள் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ரைட்ல ஏற்றி நிப்பாட்டிக்க. ரைட்ல ஏற்றி விட்டுரு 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 விட்டுரு. அப்படியே போயிரு.
நடுநாடு பந்தய போட்டியில் பெயர்களை பதிவு செய்திருக்கிற பந்தய வீரர்கள் விரைவாக இதுவரை நடுமாட்டிற்கு 25 வண்டிகள் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை 25 வண்டிகள் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.